பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் வழிகாட்டுதலின்படி கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளித்தலை கிழக்கு ஒன்றியத்தின் பொய்யாமணி ஊராட்சியில் AIADMK சார்பில் இல்லந்தோறும் பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. குளித்தலை கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் AIADMK ஆட்சியில் செய்யப்பட்ட பல்வேறு சாதனைகள் மற்றும் வரவிருக்கும் தேர்தலுக்கான வாக்குறுதிகள் பொதுமக்களிடம் எடுத்துரைக்கப்பட்டன. தொடர்ந்து வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு கோரி பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு உற்சாகமாக செயல்பட்டனர். இந்நிகழ்வு குளித்தலை கிழக்கு ஒன்றியத்தில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது.